அவன் களைச்சி போய் கடைசி காலத்தில் நிற்கின்ற போது அவனுக்கு மனைவியார் அவர்கள் தான் துணையாக இருந்து அவனை பார்த்து அந்த தலைவனுக்கு பணிவிடை செய்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு 10 வயசு கம்மியா இருக்கணும். அந்த கலாச்சாரத்தில் அந்த பண்பாட்டில் வழியில வந்தவர்கள் தான் இன்றைக்கு மணமக்களாக இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இன்றைக்கு அவர்களுடைய வரலாறை எடுத்து பார்க்க போனால் கொசப்பேட்டையில ஓட்டேரியில் பிறந்திருக்கிறார்கள். சாதாரணமானதல்ல கொசப்பேட்டை ஓட்டேரி என்பது. அங்கு பல அரசியல் தலைவர்களை உருவாக்கி இருக்கிறார். குறிப்பாக PK Sekar என்று சொன்னால் அந்த பகுதியில் தான் வளர்ந்து, அவருக்கு நல்லாவே தெரியும், அந்த பகுதியிலேயே பிறந்து இன்றைக்கு அறநிலையத்துறை அமைச்சராக சேகர் பாபாக அல்ல செயல்பாபாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் பிறந்த இடமும் இவர் பிறந்த இடமும் ஒன்றுதான். அதே மாதிரி நம்முடைய அருமை அண்ணா நகருடைய கவுன்சிலராக இருந்த PK Sekar என்று சொல்லக்கூடிய அவர் கூட அங்கதான் பிறந்திருக்கிறாரு, இவரும் அங்கதான் பிறந்திருக்கிறாரு. அதனாலதான் பொது வாழ்க்கையிலே இங்கே வந்து மிக சிறப்பாக இங்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக மிக சிறப்பாக இன்றைக்கு அவர்கள் வந்து சில பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க வீட்டில் இருக்கிற யார்? மனைவிமார்கள் தான். அவர்கள் தான் அவங்க வந்து இதுக்கு போகாதே அதுக்கு போகாதேன்னு சொன்னா நிச்சயமாக போகவே முடியாது. ஒன்றை பெற்ற பெண்மணி இந்த நாட்டின் கண்மணி என்பது போல் ஒரே ஒரு வாரிசை வளர்த்து அதை நன்றாக படிக்க வைத்து இந்த நாட்டுக்கு சேவை செய்ய அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு இந்த மணமக்களை எல்லா வளமும் பெற்று வளமுடன் வாழ்க வாழ்க என மனமார்ந்து வாழ்த்துகின்றேன். வாழ்க பல்லாண்டு காலம் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். பேசமைக்கு வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் பூங்கா மோகன் அவர்கள் மிக சிறப்பாக பேசினார். அடுத்தபடியாக இந்திய தகவல் மற்றும் சட்டமன்றின் வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை வாழ்த்து அழைக்கிறோம்.
மாலை வணக்கம். அகில இந்திய சட்டம் மற்றும் முன்னணியின் தலைவர் அண்ணன் ரவி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். துளசி விஜயலட்சுமி அவங்க 25வது வருஷம் கல்யாண நாள் இன்னைக்கு. எல்லாரும் இன்னைக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஆமாம்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில தலைவர் மற்றும் நிறுவனர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் மன்னை அவர்களை மனமார வாழ்த்து அழைக்கின்றோம்.